ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு லைனிங் blouse cutting video தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம கஸ்டமருக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்த ப்ளவுஸு பர்ஃபெக்டாக இருக்குது. இதே சைஸில் எனக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த அளவு ப்ளவுஸோட வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியாக சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதோடைய லிங்க்கு வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. பேக் சைடும் குட்டி குட்டி புட்டாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே இந்த ஸ்டோன்ஸ் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது கிளாத்து. ஒரு த்ரீ டேஸ்லேயே டெலிவரி ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. முந்தானியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குஞ்சம் கொடுத்துருக்காங்க, நல்லா சூப்பராக இருக்குது. டார்க்கு ஒரு ரெட் கலர். இது த்ரீ ஹண்ட்ரட்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். நீங்களும் இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் லிங்க் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக லிங்க் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். லைனிங் துணி வந்து நான் ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். இவங்களுக்கு நைன்ட்டி பாயிண்ட் இருந்தாலே போதும். நான் டென் டென் பாயிண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். எதுக்காகனா பட்டி பக்கம் வந்து நல்ல ஒரு திக் கிளாத் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக. எப்போவும் போல் மடிப்பு பக்கம் நம்ம பக்கமும் ஆப்போசிட் பக்கம் ஓப்பனில் இருக்கணும். கீழே பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ ஈக்குவலாக கிளாத் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா கட்டிங் பண்ணும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கிராஸ் கொடுத்து தான் அவங்க கட்டிங் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஏற்றத்தாழ்வு கட் பண்ணாமல் நம்ம கட்டிங்குள்ளாரையே போகக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே இதுவாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பழகிறோம். ஸோ அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பழகினாலும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரணும்னா ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். கீழே மடித்து தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் போட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன். நீங்கள் one and half inches mark பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சம், ஊக்குப்பட்டி, ஐப்பட்டி எல்லாமே உள்ளுக்கு நல்லா தள்ளிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸை கரெக்டாக வைங்க. ஃப்ரண்ட்டு ஷேப்பு பாருங்கள், இழுத்து பார்க்கணும். ஸ்ட்ரெயிட் கட்டாக கிராஸ் கட்டான்னு இழுத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கட்டிங்குள்ளாரையே போகணும். ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து நான் இழுத்து பார்த்தேன், இது ஸ்ட்ரெயிட் கட்டிங். ஸோ நம்ம இப்போ கட் பண்ண போகிறது ஸ்ட்ரெயிட் கட்டிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறோம். ஈக்குவலாக இந்த மாதிரி பாடி ஷேப் எல்லாமே கரெக்டாக வச்சுக்குங்க. அந்த பின்னாடி நாட்டு, லூப்பு, அந்த ஐப்பட்டி, ஊப்பட்டி எல்லாமே நம்ம கிளாத் எல்லாமே உள்ளுக்கு தள்ளி வச்சுட்டு கரெக்டாக ஷேப்பில் வரா மாதிரி ப்ளவுஸை வந்து ஃபஸ்ட்டு அந்த கோட்டில் கரெக்டாக நீங்கள் வைக்கணும். கீழே பாட்டம் வந்து கோட்டில் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு சைடில் பார்த்திங்கன்னா நெக்கு வந்து கிளாத்தில் டச் ஆகிற மாதிரி வச்சிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த கிராஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், சைடில் எனக்கு வந்து அந்த பேக் சைடு நெக்கு வந்து கிளாத்தில் டச் ஆகுது, கீழே அந்த கோட்டில் கிளாத்து டச் ஆகுது. இந்த கிராஸ் பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இந்த கிராஸ் எதுக்காக பார்த்திங்கன்னா பேக் சைடில் நம்ம டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டுக்காக தான் இந்த கிராஸ் வருது.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம ஹிப்புக்கு ரெடி அளவு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி எடுத்துகிட்டு நெக்கு ஷேப்பெல்லாம் கரெக்டாக வச்சதுக்கப்புறம் நெக்கிலேருந்து ஒரு கால் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இதே அளவே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஷோல்டர் பார்த்திங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு கால் கால் இன்ச்சு தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போது ஆம்கோல் ஆம்கோல் பார்த்திங்கன்னா கரெக்டாக தையல் இருந்து மேலே ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு சைடில் பார்த்திங்கன்னா ரெடி அளவு. இப்போது ஹிப்பு ரெடி அளவு மார்க் பண்ணணும், நெக்கு மார்க் பண்ணணும், ஆம்கோல் மார்க் பண்ணணும், ஷோல்டர் மார்க் பண்ணணும். இப்போ கிளாத்தை எடுத்துடலாம். எடுத்துட்டு பாக்ஸ் போட்டு தான் நம்ம வந்து ப்ராப்பராக கட்டிங் பண்ணணும். நீங்கள் பழகும் போதே பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பராக பாக்ஸ் கட்டிங் பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெஷர்மெண்ட்டில் எந்த ஒரு தப்புமே வராது. அளவு ப்ளவுஸ் மட்டும் உங்கள்கிட்ட கரெக்டாக இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மார்க்கிங் பண்ணதில் எல்லாமே நான் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஆம்கோலில் மார்க் பண்ணதும் ஹிப்பில் மார்க் பண்ணதும் எந்த அளவுக்கு ஒரு க்ராஸாக வருது பாருங்கள். எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு வந்து நான் ஒரு ரெண்டு இன்ச்சஸ் விட்டுருக்கேன். ஏன்னா கிளாத் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ நான் ரெண்டு இன்ச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் விட்டுருக்கேன். அந்த ஹிப்பு கிட்ட பாருங்கள், அந்த மார்க்கிங் பண்ணது க்ராஸாக வந்திருக்கு. இந்த மாதிரி க்ராஸாக வரும்போது தான் ஷேப் பர்ஃபெக்டாக இருக்கும். ஷோல்டர் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சஸ் ரெண்டு பாயிண்ட் வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ இது பார்த்திங்கன்னா டைமண்ட் நெக்கு தான் நான் மார்க் பண்ண போகிறேன். கீழே இருந்து மூணு இன்ச்சஸ்க்கு ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்ச்சு டேப்பில் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். அந்த பாயிண்டில் ஸ்ட்ரெயிட் லைன் உள்ளுக்கு கொடுத்து கீழே அப்படியே இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு இன்ச்சு டேப்லேருந்து அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவு பார்த்திங்கன்னா கீழேருந்து மூணு இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக அந்த நம்ம பாக்ஸ் போட்டோம் பார்த்திங்களா, அதிலருந்து ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி கரெக்டாக ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி ஹைட்டு பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வரா மாதிரி ஒரு டாட் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் நெக்கு ட்ரை பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக வரும். இப்போது ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் வந்து ஆம்கோல் வளைவுகள் எடுத்துக்கிறேன். ரெண்டு கோட்லேயும் ஆம்கோல் ஸ்கேல் டச் ஆகிற மாதிரி வச்சு வளைவுகள் எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன தான் வந்து ஷேப்பு பேக் ஷேப்பு நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்கன்னாலும் ஷோல்டரில் வந்து கரெக்டாக அது டச் ஆகணும். பாருங்கள், நான் மார்க்கிங் பண்ணதில் தான் நான் கட் பண்ணுறேன். கொஞ்சம் கூட உள்ளுக்கு வெளிக்கு தள்ளி நான் கட் பண்ணவே இல்லை, மார்க்கிங்கில் தான் கட் பண்ணுறேன். ஸோ என்ன மார்க் பண்ணுறீங்களோ அதில் கட் பண்ணி பழகுங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் உள்ளுக்கு தள்ளுவாங்க, ஒரு பாயிண்ட் உள்ளுக்கு தள்ளுவாங்க, ஒரு பாயிண்ட் வெளிக்கு தள்ளுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது பேக் பீஸை விட ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து சின்னதாகிடும். அப்போ நீங்கள் அதை கரெக்ஷன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணதில் கட் பண்ணி பழகுங்க.
இப்போ பேக் பீஸ் கட் பண்ணிட்டோம். பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் இருக்கிற கிளாத்தை தான் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுவோம். பேக் பீஸ் இங்கே கட் பண்ணோமா அப்படியே ஆப்போசிட் இருக்க கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. இப்போ நம்ம பகுதி வந்து ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் பகுதி வந்து ஒரு ஓப்பன் ஒரு க்ளோஸு இப்படி இருக்கும் கிளாத்து. இதுக்கும் பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏற்றத்தாழ்வு கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு இன்ச்சஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் விடுறேன். அதாவது கீழே மடித்து தைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு இன்ச்சஸ் விட்டுருக்கேன் கிளாத்து. விட்டுட்டு ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஐப்பட்டி பக்கமாக வர ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஹைட்டு எல்லாமே இதுவே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்லீவோட ரவுண்டுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கை ரேகையில் ஒரு இன்ச்சஸ்க்கு அழகாக வந்து ஒரு டாட் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வளைவுகள் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். கீழே நம்ம ஆம்கோல் ரவுண்டுக்கு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சஸ்க்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் விடணும். ஏன்னா பேக் பீஸில் நம்ம எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் எவ்வளோ விட்டோம், ரெண்டு இன்ச்சஸ் விட்டோம். அதே அளவு தான் நம்ம ஸ்லீவுக்கும் விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சைடு ஜாயினிங் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பேக் பீஸ் வந்து ரெண்டு இன்ச்சஸும் ஸ்லீவ் வந்து அதுக்கு கம்மியாகவும் விட்டிங்கன்னா உங்களுக்கு சைடு ஜாயினிங்கில் மிஸ்டேக்ஸ் வரும். இப்போ ரெண்டு அர்க்காத் பண்ணிக்கிறேன். ரெடி அளவில் ஒரு அர்க்காத்தும் கீழே ஒரு இன்ச்சஸ் தான் மடித்து தைக்கணும் அப்படின்னு தெரியறதுக்காக ஒரு அர்க்காத்தும் பண்ணிக்கிட்டேன். இப்போ பேக்கும் ஸ்லீவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா பேக்கை வந்து போட்டு அதிலிருந்து தான் இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு எடுக்க போகிறோம். ஓகேவா? எந்த பக்கம் போடுறது அப்படின்றத கிளாத்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணதுக்கு பக்கத்துலேயே போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப சின்ன ப்ளவுஸு. ஸோ கிளாத் ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது. பட்டிக்கும் இந்த பக்கம் வச்சுருந்தாலே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வேளை சைஸு பெரிய சைஸு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்கன்னு இருந்தால் பேக் பீஸ் நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு சைட்லேயும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கிட்டோம். ஃப்ரண்ட்டு நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும்தான் போட்டிருக்கேன். ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோல் என்ன இருக்கோ அந்த பேக் பீஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே அழகாக வரைஞ்சி எடுத்துக்குங்க. தென் நெக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. இவ்வளோ தான் marking. Left and right hand side ஒரு ஸ்ட்ரெயிட் லைனும் ஆம்கோலும் நெக்கு ஒரு த்ரீ இன்ச்சஸ்ன்னு தான் மார்க்கிங். இதுக்கு மேலே மார்க்கிங் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை எடுத்துட்டு கிளாத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கும் நம்ம பாக்ஸ் போடணும். ஆம்கோலுக்கும் பாக்ஸ் போட்டுட்டு நடுவில் ஒரு டாட் வச்சு அதுக்குள்ளே உள்வளைவு ஒன்று எடுக்கணும். கண்டிப்பாக இந்த உள்வளைவு வந்து எடுக்கணும் ஃப்ரண்ட் ஷேப்பில் நீங்கள் கட்டிங் பண்ணும்போது. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆம்கோல் பக்கம் வந்து சுருக்கங்கள் வந்து வராது. ஸோ பாருங்கள், ஆம்கோல் உள்வளைவுகள் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஐப்பட்டி ஊக்பட்டி பக்கமாக எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டுக்கிறேன். அது எதுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி ஊக்பட்டி ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் தேவைப்படலை. ஸோ அதுக்காக இப்போது ஐப்பட்டி பக்கமாக இருக்க நெக்கை வந்து எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி வைக்கணும். பாருங்கள் நான் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி வச்சுட்டு கரெக்டாக நெக்கு எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அங்கேருந்து குட்டி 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 டாட்டாக நான் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், குட்டி குட்டி டாட்டாக போட்டு எடுத்ததுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி இருக்கோ அந்த ஷேப்பு எப்படி இருக்கோ அதை அப்படியே அழகாக வரைஞ்சி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஆம்கோல் ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கும். இதை வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆம்கோல் வரைகிறதுக்கும் சரி, இந்த மாதிரி front neck, back neck, round neck, U neck இது எல்லாத்துக்குமே இந்த ஆம்கோல் ஸ்கேல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். தென் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எந்த ஷேப்பு நெக்கு ட்ரா பண்ணுறதா இருந்தாலும் ஷோல்டர் நம்ம மார்க் பண்ணதுக்கு உள்ளுக்கோ வெளியக்கோ போகக்கூடாது. அந்த மாதிரி போகும்போது தான் ஷோல்டர் வந்து உங்களுக்கு இறங்குற பிரச்சனையோ இல்லை இழுத்து பிடிக்கிற பிரச்சனையோ வர பிர பிரச்சனை பார்த்திங்கன்னா நீங்கள் ஷோல்டரை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா கொக்கி பக்கம் வர ஷேப்பில் ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு மேலே பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ரெண்டுத்துக்கு நடு பகுதியில் வச்சு கீழே டாட் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டு எடுத்துக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் காமனாக ஒரு டாட் வச்சுக்கோங்க. மார்க்கிங் போட்டதுக்கு அடுத்து கொக்கி பக்கத்துலேருந்து அந்த டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ வருது அப்படின்றத பாருங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வருது. கொக்கி பக்கத்துலேருந்து டாட்டுடைய பிரெத்து பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரீ இன்ச்சஸ் வருது. ஸோ த்ரீ இன்ச்சஸ்க்கு வந்து ஒரு டாட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டாட்டு உள்ளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம மடித்து தைச்சிருப்போம். அந்த பிசுரை வந்து இந்த மாதிரி வெளியே எடுத்து விட்டுக்குங்க.
எடுத்துட்டு அந்த டாட்டுடைய பிரெத் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு ஒரு இன்ச்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சஸ் மார்க்கிங், அகைன் ஒரு இன்ச்சஸ் மார்க்கிங். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த டாட்டோட ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து ரெண்டரை இன்ச்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டரை இன்ச்சஸ்க்கு ஒரு டாட் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சமோசா மாதிரி அழகாக வந்து ஒரு ஷேப் எடுத்துக்கலாம். இந்த ஷேப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டாட்டுடைய ஹைட்டு, பிரெத்து, டாட்டுடைய அகலம் இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணி அழகாக நம்ம மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போது ரெண்டு இன்ச்சஸ் காமனாக மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது கூட ஜாயின் பண்ணோம். ஃபஸ்ட்டு டாட்டில் நம்ம ஜாயின் பண்ணக்கூடாது, நடு டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம ஜாயின் பண்ணோம். நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸ்கேலில் நடு டாட்டை எடுத்து தான் இந்த ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ்க்கு காமனாக நீங்கள் மார்க் பண்ணணும். இதுதான் பேசிக். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கத்தில் இருந்து அந்த ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப மெயின். ஒன்ஸ் கட்டிங் பண்ணிட்டோன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போது பாக்ஸ் போட்ட பகுதியில் வந்து நம்ம அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நெக்கு பார்த்திங்கன்னா நான் ஷோல்டரை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை பாருங்கள். இப்போது என்ன ஷேப்பு நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த ஷேப்புக்கு அழகாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த கீழே பாருங்கள், அந்த பட்டியோட ஷேப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வி ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கர்வாக வரும்போது உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ஆம்கோலும் பார்த்திங்கன்னா உள் வளைவு நான் என்ன போட்டிருக்கனோ அப்படி தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். உள் வளைவுகள் வச்சு கட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து நெக் ஆம்கோல் வந்து சுருக்கங்கள் வந்து இருக்காது. அதே மாதிரி சைடு ஜாயினிங் பக்கமும் நான் ஒரு கால் இன்ச்சு வெளியே தள்ளி தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுதான் வந்து எதுக்காகனா ஆம்கோல் சைடில் வந்து நம்ம ஒரு டாட் பிடிப்போம்ல, அந்த டாட்டுக்காக ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். இப்போது மேலே ஷோல்டர் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நான் சொல் எதுக்காக இது மாதிரி சொல்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சு தான் நீங்கள் வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி மார்க் போட்டுக்குங்க. அப்படி இந்த மாதிரி நீங்கள் மார்க் போட்டு க ஸ்டிச்சிங் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி மாற்றி ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிடுவீங்க.
ஸோ அது மாதிரி ஒன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அகைன் நீங்கள் பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணி ப்ராப்பராக பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிரித்து ஸ்டிச்சிங் பண்ணுற அந்த மிஸ்டேக்ஸ் வந்து உங்களுக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் வந்து இந்த பட்டியில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விட்டுருக்கேன். இப்போ ரெண்டு லேயர் கிளாத் இருந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ செகண்ட் லேயருக்கு வந்து நம்ம மீதி கிளாத்து மீந்திருக்கு பார்த்திங்களா, அதிலருந்து எடுத்து செகண்ட் லேயருக்கு நான் இப்போ கட் பண்ணுறேன். இதுக்காக தான் நான் வந்து ஒரு மீட்டர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறேன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, நான் சொல்லி கொடுக்குற மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு ஒரே ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது. உங்களுடைய சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷ்னல் தான் வந்து என்னை தொடர்ந்து வீடியோஸ் போட வைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி வந்து நான் ரெண்டு லேயருக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மெயின் கிளாத்து போட்டு அதை எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத காமிக்கிறேன். ப்ளவுஸோட மெயின் கிளாத்து போட்டு பாருங்கள், பேக் பீஸ் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கு பக்கம் ஒட்டி கட் பண்ணாமல் ஆஃப் இன்ச்சு மேலுக்கு தள்ளியே நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். சைட்லேயும் வந்து ஆஃப் இன்ச்சு தள்ளி தான் நான் கட் பண்ணுறேன். மீதி இருக்க சைடு கிளாத்து பார்த்திங்கன்னா ஐப்பட்டி உக்பட்டி ஸ்டிச்சிங் பண்ணும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கிளாத்துமே நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவு ஸ்லீவும் வந்து அதே மாதிரி மடித்து நீங்கள் ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ ஃப்ரண்ட்டு ஷேப்பு எப்படி போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி கிளாத்தை வந்து வச்சு நீங்கள் ஃப்ரண்ட்டு ஷேப்பும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி இருக்க கிளாத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டிக்கு யூஸ் ஆகும். ஸோ பட்டிக்கு போக உங்களுக்கு நாட்டுக்கு குஞ்சம்க்கு இந்த மாதிரியான இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் அண்ட் லைக்கில் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Then next என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டிக்கும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். Then next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye. எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. தீபாவளியை ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக கொண்டாடுங்க. குழந்தைங்கள வந்து பத்திரமா பார்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து தெரியாது, ஸோ பேரண்ட்ஸ் தான் நம்ம பார்த்துக்கணும்.